இங்கே பாருங்க, இதான் கொய்யா செடி. இது நித்தியமல்லி, செம்பருத்தி, Iruvaachi. Iruvaachi எப்படி இருக்கு பாருங்க. டெய்லி நிறைய பூக்கும். எவ்வளோ முட்டை வச்சிருக்கு பார்த்தீங்களா? அரும்பு நல்லா எடுத்திருக்கு. ஏகப்பட்ட அரும்பு வச்சிருக்கு. ஃபுல்லாகவே அரும்பு தான். எவ்வளோ அரும்பு பாருங்க. ஜாதி மல்லி, இது வந்து மஞ்சள் Kanagaambaram, முருங்கைக்கீரை, மருதாணி. இது வந்து டிசம்பர் செம்பருத்தி, தூதுவளை பாருங்க, தூதுவளை. இது செம்பருத்தி, இதுவும் செம்பருத்தி தான். ரோஸ், இது அடுக்கு செம்பருத்தி. மஞ்சள் கலர் செம்பருத்தி. இது வந்து லெமன் செடி, தூதுவளை. சாரி, இது தூதுவளை இல்லை, பிரண்டை பிரண்டை பிரண்டை.